இந்த மெசேஜுக்கு ஏற்ற மாதிரி படம் எந்த இடத்துலையுமே வந்து லேக் இல்லை.
ஆடியன்ஸோட பார்க்கும்போது நல்ல ஒரு ஃபீல் குட் மூவ் இதாக இருந்தது. ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது படம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கு கதை அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க.
ஆடியன்ஸ் நீங்கள் எதிர்பார்த்த சீன்லனா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்களா?
கண்டிப்பாக நிறைய சீன்ஸில் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் லைக் நான் வந்து ஆடியன்ஸோட உட்காந்து பார்க்கும்போது எனக்கு அது ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Thank you so much.
ஆடியன்ஸோட பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. ஆடியன்ஸ் நிறைய இடத்துல என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நிறைய கிளாப் பண்ணாங்க. கிளைமேக்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த படம் வந்துட்டு ப்ரெசன்ட் மீடியா ஆல்ரெடி நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நல்ல ரிவ்யூஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஆடியன்ஸும் வந்துட்டு அதை வந்துட்டு அப்படியே ப்ரெசன்ட் மீடியா என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே வந்துட்டு ஆடியன்ஸ்டையும் பார்க்க முடிஞ்சது. ஸோ ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணுறாங்க. ஆடியன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த படம் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறோம். எல்லாரும் வந்து தேட்டரில் பாருங்க. Thank you.
சூப்பராக இருந்துச்சு சார். எல்லாரும் ஃபேமிலியாக வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு புதுவிதமான கதை, ட்ரை பண்ணி பாருங்க. நான் நடித்ததுக்கு வந்துட்டு பீப்புள் கனெக்ட் பண்ணிக்க முடியுதுன்னு நினைக்கிறேன். அது ஒரு வில்லேஜ் கேரக்டர்னால எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
படத்துல எனக்கு வந்து அந்த ஃப்ளாஷ்பேக் சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃப்ளாஷ்பேக் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ஃபீல் குட் மூவி, எல்லாருமே ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ரொம்ப பயம் கொடுத்துற மாதிரி. மியூசிக்லாம் நல்லா இருந்துச்சுண்ணா. எல்லாமே நல்லா இருந்துச்சு. போரிங்காக இல்லை. எல்லா படம் சீக்கிரமா பார்த்து இப்போதான் ஆரம்பிச்ச மாதிரி இருந்துச்சு. சீக்கிரமா முடிஞ்சிருச்சு. படம் நல்லா இருந்துச்சு.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
அதாவது மெசேஜ்லாம் எனக்கு தெரியலண்ணா. ஆனால் படம் நல்லா இருந்துச்சுண்ணா.
உங்களோட ரேட்டிங் என்ன?
7 கொடுப்பேண்ணா. ஹீரோயின்காக 7 கொடுப்பேன்.
சரிங்களா? நம்ம விட்டு போனவங்க நம்ம கூடயே இருப்பாங்க. அந்த மெசேஜுக்கு ஏற்ற மாதிரி படம் எந்த இடத்துலையுமே வந்து லேக் இல்லை. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக தான் போகுது. ஹீரோ ஹீரோயின் நல்லா அருமையாக இருக்கு. பாட்டு, அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப அருமையாக இருந்தது. சூப்பராக இருந்தது படம் ஓவராலாக. இந்த மாதிரி படம் நிறைய வரணும்.
நல்லா இருக்கு. டிஃப்ரெண்ட் அட்டம்ப்ட்டு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணியிருக்க டேரக்டரு. நல்ல படம் தான். பார்க்க எல்லாருமே ஒரு டைம் பார்க்கணும். இந்த படத்தை பார்த்தோம்னா ஒரு ஃபீல் வரும். நமக்கே ஏதாவது தோணும். கடைசியில் ஒரு வார்த்தை போடுறாங்க, நம்மளை விட்டு போனாலும் இறந்த உயிர்கள்லாம் நம்ம கூட தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயம். அது நல்லா இருக்கு. அதுதான் நான் அந்த கதையோட கருவே அதுதான். அது நல்லா பண்ணியிருக்காங்க.
சோஷியல் மீடியா வச்சு அது ஏதோ பண்ணியிருக்கேன்னாங்க. அது
கொஞ்சம் சோசியல் சமூக ஒரு அக்கறை, ஒரு முழுக்க முழுக்க கற்பனை, ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம். உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு உணர்வை வந்து அது தத்ரூபமாக வந்து கொண்டு வர ட்ரை பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. இசை, நடிப்பு பரவாயில்ல. அந்த பட்ஜெட்டுக்குள்ளே பண்ணணும்னு பண்ணியிருக்காங்க. அதனால சில விஷயங்கள் இருந்தாலும் நல்ல படம் தான். எல்லாரும் ஒரு டைம் பார்க்கணும். இந்த படத்தை பார்த்தோம்னா நல்லா இருக்கும்.
படம் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். இது மாதிரி நான் படம் பார்த்தது இல்லை, ஃபர்ஸ்ட் டைம். நல்லா இருக்கும்.
படம் நல்லா இருக்கு சார். கிளைமேக்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. பெட்டர்.
படம் நல்லா இருந்ததுங்க சார். டேரக்டர் வந்து புதுசாக ட்ரை பண்ணியிருக்காரு ஒரு விஷயம். லவ்ன்ற விதத்தை வந்து புதுசாக எடுத்துகிட்டு போயிருக்காரு டேரக்டர். நல்லா இருக்கு. லவ் தான், அன்பு, அது எப்படி வேணாலும் பரிமாறலாம் அப்படிங்கிற விஷயத்த புதுசாக சொல்லியிருக்காரு டேரக்டர். நல்லா இருக்கு.
பக்காவாக இருந்தது, நல்லா இருந்தது.
மூவி மெசஞ்சர் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஏஐ ஜென்ரேஷனுக்கான ஒரு நல்ல மூவி. யங்கஸ்ட் எல்லாம் லைக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கிற யூத்க்கு இந்த மூவி ரொம்ப பிடிக்கும். டைரக்டர் ரமேஷ் இளங்கமணி வந்து அவரோட ஃபர்ஸ்ட் டைரக்ஷன் இது. ஆனால் ஃபர்ஸ்ட் டைரக்ஷன் மூவி மாதிரி தெரியல. மூவி ரொம்ப நல்லா அவுட்புட் வந்திருக்கு. இது வந்து நம்ம ஒரு லவ் ஸ்டோரியை ஒரு நியூ வெர்ஷனில் ஒரு ஏஐ மாடலில் பார்த்த மாதிரி இருக்கு.
அந்த பொண்ணு எப்படி நடிச்சிருந்தாங்க கிராமத்துல ஹீரோயின்?
ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து கிராமத்து வெர்ஷன் அப்படி காட்டியிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக சிட்டி லைஃப் காட்டியிருக்காங்க. நல்லாவே அது டிஃப்ரென்ஷியேட் பண்ணி மூவி அவுட்புட் நல்லா வந்தது. ஆக்சுவலாக இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கேரக்டரே இல்லாமல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் லவ் ஃபீலிங் வருது, எமோஷ்னல் வருது. அந்த மதர் இன் லாவுக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு எமோஷ்னல் பாண்டிங்லாம் வந்து எப்படி இதில் கொண்டு வந்தாங்கன்றது ஒரு ஆச்சரியமா இருக்கு.
அந்த கீழே உள்ள ஒரு சீன்லாம் ஃபோன் பண்ணி சொல்றது
ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்குது அந்த டைமில் இல்லைன்னு, பட் அதில் ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க.
இந்த மாதிரி
இல்லை, ஆல்ரெடி அவர் லவ் ஃபெயிலியர் ஆகிட்டு சூசைட் அட்டம் பண்ணவருக்கு அவருக்கு என்ன பிடிச்சிருக்கோம்? ஏன்னா நம்ம எவ்வளோ மூவி இப்போ பார்த்துருக்கோம், அதில் எல்லா வெர்ஷனான லவ்வையும் நம்ம அக்செப்ட் பண்ணுறோம் இந்த ஜென்ரேஷன். அதனால இது மாதிரி ஒரு வெர்ஷன் லவ்வையும் அக்செப்ட் பண்ணுவாங்க மக்கள், கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அது கொஞ்சம் எமோஷ்னலாக இருந்தது. இப்படி ஒரு கிளைமேக்ஸ் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஓவரால் படம் பிடிச்சிருச்சு.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. Don't miss this movie.
நல்லா இருக்கும். வித்தியாசமான முயற்சி, நல்லா இருக்கும். இது அந்த ஹாரர் த்ரில்லர்லாம் கிடையாது. இது ஒரு காமனான மூவி தான். ஆனால் வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கும். இறந்தவங்களெல்லாம் நம்ம கூட தான் இருக்காங்க, அவங்கள நேசிக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க.
நல்லா இருக்கு. சூப்பர் மெசேஜ். கிளைமேக்ஸ் பாருங்க.
ஒரு அருமையாக அவர் கதை சொல்லியிருக்காப்புல. எல்லாருமே ஓரளவுக்கு சிறப்பாக பண்ண, எல்லாம் புது டீமு. உண்மையிலேயே வந்து பார்க்க வேண்டிய படம். எல்லாருமே சின்ன குழந்தையிலேருந்து கிழவன் வரைக்கும் எல்லாம் பார்க்குறாங்க.